என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம அன்பு உறவுகள் ரொம்ப பேர் நம்மகிட்ட கேட்டது என்ன அப்படின்னா, ருத்ராட்சம் அதை பற்றி கொஞ்சம் வீடியோ கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக உங்களுக்காக நம்ம வீடியோ பதிவிட்டாச்சுங்க. இப்போ வந்து என்ன அப்படின்னா, பாகம் ஒன்றுல இருந்து பன்னெண்டு வரைக்கும் நம்ம தனித்தனி பன்னெண்டு வீடியோ கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம கொடுத்துருக்கிறது ஒருமுக ருத்ராட்சத்தின் பலன். யாரெல்லாம் இந்த ஒருமுக ருத்ராட்சம் அணியலாம், இந்த ஒருமுக ருத்ராட்சத்தை அணிவதால் எப்படிப்பட்ட பலன்கள் நமக்கு கிடைக்கும், மருத்துவ ரீதியாக என்ன பலன் கிடைக்கும், ஆன்மீக ரீதியாக என்ன பலன் கிடைக்கும், அந்த ஒருமுக ருத்ராட்சத்தின் கிரகங்கள் என்ன, ஆதிக்கம் பெற்ற கிரகம் யாரு, அதனுடைய தேவதைகள் யாரு, இப்படிலாம் நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம வீடியோ கொடுத்தாச்சு. அந்த வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோ நான் இந்த வீடியோக்கு லிங்க் கொடுக்குறேன், ஒரு சின்ன ப்ளே பட்டன் தெரியும், டச் பண்ணி பாருங்க. தொடர்ந்து நம்ம பன்னெண்டு முக ருத்ராட்சத்துக்கும் வீடியோ கொடுக்க போகிறோம், சப்போர்ட் பண்ணுங்க.